கூட்டம் வருது இந்திய நாகரிகம், ஒரு கூட்டம் போது திராவிட நாகரிகம். இந்த ரெண்டும் ஒன்றுதான் என்பதை தமிழின மக்கள் புரிந்து அறிந்தோம். இவர்களை துரத்தி அடிக்கவே தமிழ் தேசியர்கள் எழுந்தோம், இங்கு வந்தோம். ஏன் இந்த நாடு நாசமா போச்சுன்னு வச்சுக்க, சிவனுக்கு முருகனுக்கு முன்னாடி நீ சொல்ற மந்திரம் ஒன்னும் புரியல. சசிவர்ணம் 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 இருந்தான். சசி அரசியலுக்கு வந்தவன வர வேணாம் வர வேணாம்ன்றான். ஈழத்தில் பிறந்தவன் உனக்கு எப்படி தலைவனானான்? குஜராத்தில் பிறந்தவன் உனக்கு எப்படி தலைவனானான்? இத்தாலியில் பிறந்த சோனியா காந்தி உனக்கு எப்படி தலைவியானால்? இந்த திராவிட மாடல் தீஞ்சு போன மாடல், கருகுன குண்டா செட்டி அண்டா செட்டில ஓடிட்டு இருக்கிறது. எனக்கு இந்தியன் திராவிடன் ரெண்டும் ஒண்ணுதான். இப்ப தமிழ்நாட்டை காப்பாத்திட்டாரு, இந்தியாவை காப்பாற்ற ஸ்டாலின் அழைக்கிறேன். இங்க வாப்பா முதல்ல அரங்க வா, இந்த காவில கொஞ்சம் தண்ணி வாங்கிட்ட. தமிழ்நாட்டின் உரிமைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் விட்டார்கள், மாநில உரிமை பறித்து கொண்டு விட்டால். பறி கொடுத்தது யாரு? நீங்களும் உங்க அப்பாவும். அந்த பக்கம் எம்ஜிஆர் எல்லாம் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் எல்லா உரிமையும் பறிச்சுட்டு போனவன் யார்? காங்கிரஸ், பிஜேபி. அவனை திரும்ப திரும்ப கூட்டிட்டு வந்து வலிமை சேர்ப்பது யார்? இந்த திராவிட கோஷ்டி. தெருவில் பேச வச்சு வழக்க போட்டு ரோட்டுக்கு இழுத்து, அந்த உங்களுக்கு எல்லாம் அவ்வளவு வலிக்குதுன்னா எனக்கு என்ன? அதுக்கு ஜெயலலிதா அம்மா எடப்பாடியை நான் கொண்டாடுவேன். வழக்கு கொடுக்க வச்சது நீ, வழக்கை திருப்பி கூட்டி வந்து கூட்டி வந்து என்னை தூத்த வச்சது நீ. இப்பதான் தேடுறாங்களா, இருபத்தி ஒண்ணுல இருந்து அவர் பேசுனது ஏதாவது வழக்கு போட்டு உள்ளவைன்னு கெஞ்சினேன், PLEASE DO IT. திராவிடம் திராவிடம் திராவிடம், இந்தியம் இந்தியம். ஒரே ஒரு சான்று, கீழடி ஆய்வு. இரும்பை உருக்குகிற தொழிற்சாலை வச்சிருந்திருக்கான், கீழடியில் இருக்கு. ரெண்டு ஏக்கர்ல, நூறு ஏக்கர்ல ரெண்டுனா என்னென்ன வியத்தக்க ஒரு அடையாளங்கள் வருமா அது தெரியல. ஆனால் இந்த நாகரிகம் பண்பாட்டை தமிழர் நாகரிகம் தமிழர் பண்பாடு என்று சொல்ல இவனுக்கு மனசு வரல. ஒரு கூட்டம் வருது இந்திய நாகரிகம், ஒரு கூட்டம் போது திராவிட நாகரிகம். இந்த ரெண்டும் ஒன்றுதான் என்பதை தமிழின மக்கள் புரிந்து அறிந்தோம். இவர்களை துரத்தி அடிக்கவே தமிழ் தேசியர்கள் எழுந்தோம், இங்கு வந்தோம். எதுக்கு காங்கிரஸ் பிஜேபி எதிர்க்கிற? இவன் வந்தா முதல்ல என் மொழியை கொல்லுவான். எப்படி கொன்னா? எப்படி கொன்னா? பாலி மொழியை அழிச்சான், பௌத்தத்தை அழிச்சான், சமணத்தை அழிச்சான், பிராகிருத மொழி அழிச்சான். இப்ப என்னுடைய சைவ சமயத்தை அழிச்சான், என் தாய்மொழி அழிக்க போறான். சைவமும் தமிழும் தலைத்து ஓங்குக. எல்லா சைவ மடத்து வாசலையும் எழுதியிருக்கும், போய் படிச்சுட்டு வா. சைவத்தையும் தமிழையும் பிரிக்க முடியாது. திருவாசகத்துக்கு உருவாகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார். மனிதனே உருவான்னா ஏன் இந்த நாடு நாசமா போச்சுன்னு வச்சுக்க, சிவனுக்கு முருகனுக்கு முன்னாடி நீ சொல்ற மந்திரம் ஒன்னும் புரியல. என்னதாண்டா சொல்றாங்க? சசிவர்ணம் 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 இருந்தான். சசி அரசியலுக்கு வந்தவன வர வேணாம் வர வேணாம்ன்றான். நீ தாடா ரொம்ப நாளா வரணும் வரணும்னா அப்புறம் வந்தா வேணாம் வேணாம்ங்கிற. இப்ப பெரியார் எப்படி பாக்குறீங்க? வழிகாட்டியாக பார்க்கிறோம். அண்ணல் அம்பேத்கர் எப்படி பாக்குறீங்க? வழிகாட்டியாக பார்க்கிறோம். மார்க்ஸ் எப்படி பாக்குறீங்க? ஆசான் வழிகாட்டியா பாக்குறோம். நீங்க யார தலைவரா இருக்கிறீங்க? தாத்தா சிங்கார வளர்ச்சி சிவானந்தம் எங்க அப்பா நல்ல கண்ணு, இவன் தான் என் தலைவன். அப்ப யார தலைவனா பாக்குறீங்க? எங்க பாட்டனார் அயோத்திதாசர், தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் தலைவராக ஏற்கிறோம்.
ஈழத்தில் பிறந்தவன் உனக்கு எப்படி தலைவனானான்? குஜராத்தில் பிறந்தவன் உனக்கு எப்படி தலைவனானான்? இத்தாலியில் பிறந்த சோனியா காந்தி உனக்கு எப்படி தலைவியானால்? எப்படி ஆனால்? இந்த திராவிட மாடல் தீஞ்சு போன மாடல், கருகுன குண்டா செட்டி அண்டா செட்டில ஓடிட்டு இருக்காது. எனக்கு இந்தியன் திராவிடன் ரெண்டும் ஒண்ணுதான். இப்ப தமிழ்நாட்டை காப்பாத்திட்டாரு, இந்தியாவை காப்பாற்ற ஸ்டாலின் அழைக்கிறேன். இங்க வாப்பா முதல்ல அரங்கவா, இந்த காவிரியில கொஞ்சம் தண்ணி வாங்கிட்ட. ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது, ஒரு கூட்டு கிடையாது, உன்னோட சீட்டு கிடையாது, சொல்ல முடியல. டெல்லியில இருந்துட்டு இந்தியாவை காப்பாற்ற ஸ்டாலின் அழைக்கிறேன். ஐயப்பா, அங்க போய் நின்றுட்டு தமிழ்நாட்டின் உரிமைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் விட்டார்கள், மாநில உரிமை பறித்து கொண்டு விட்டால். பறி கொடுத்தது யாரு? நீங்களும் உங்க அப்பாவும். அந்த பக்கம் எம்ஜிஆர் ஐயா எல்லாம் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் கல்வி உரிமை, மருத்துவக் கல்லூரி உரிமை, சாலை விடுதல் பராமரித்தல், மின் உற்பத்தி விநியோகம், வரி எல்லாவற்றையும் கொடுத்து விட்ட பெருமக்கள் இவர்கள் தான். எல்லா உரிமையும் பறித்துட்டு போனவன் யார்? காங்கிரஸ், பிஜேபி. அவனை திரும்ப திரும்ப கூட்டிட்டு வந்து வலிமை சேர்ப்பது யார்? இந்த திராவிட கோஷ்டி. பிஜேபி எதிர்க்கணும், சரி எதிர்க்கணும். அது ஏன் பிஜேபி எதிர்க்காம திமுக? திமுக தானே பிஜேபி கொண்டு வந்தது. பிஜேபி கால் ஊண்ட விட மாட்டோம். அவன் ஏன் கால் ஊன்றான்? நீ தான் தோல்ல தூக்கிட்டு சுமந்துக்கிட்டு வர்றியே. நான் பேசுறது உனக்கு இவ்வளவு வலிக்குதுன்னா, ஒரு பொம்பளை கூட்டிட்டு வந்து பதினஞ்சு வருஷமா வச்சுக்கிட்டு என்னைய பண்ணிட்டான் பண்ணிட்டான் அதை பண்ணிட்டான் இதை பண்ணிட்டான், தெருவில் பேச வச்சு வழக்க போட்டு ரோட்டுக்கு இழுத்து, அடே உங்களுக்கெல்லாம் அவ்வளவு வலிக்குதுன்னா எனக்கு, என்னை பெத்தாளுக்கு, என் ஆத்தாளுக்கு, என் அப்பனுக்கு, என் பொண்டாட்டிக்கு, என் பிள்ளைகளுக்கு, என் சொந்தங்களுக்கு, என்னை நம்பி நிற்கிற இத்தனை கோடி மக்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? எப்படி இருந்திருக்கும்? அதுக்கு ஜெயலலிதா அம்மா எடப்பாடியை நான் கொண்டாடுவேன். ஜெயலலிதா இந்த பொம்பளை, ஐயோ அம்மா இதான் வேலை, த்ரோ it, தூக்கி போட்டு போயிட்டாங்க. அஞ்சு வருஷம் ஒன்றும் செய்யல. அப்புறம் எடப்பாடி ஐயா அஞ்சு வருஷம் ஒன்றும் செய்யல. வழக்கு கொடுக்க வச்சது நீ, வழக்கை திருப்பி கூட்டி வந்து கூட்டி வந்து என்னை தூத்த வச்சது நீ. ஒரே ஒரு வார்த்தை உண்மையை சொன்ன திருடன், அதுல இவ்வளவு பட்டுக்கிருச்சு. சர்க்கரை சர்க்கரை எல்லாம் எங்க? சர்க்கரை எல்லாம் எங்க? எறும்பு தின்றுச்சு. சாக்கு எங்க? எலி தின்றுச்சு. இவன் திருட எல்லாமே என்ன இவனா? திருத்தக்கத்தவரா? இல்ல திருநீலகண்டாரா? யார் இவரு? யார் இவரு? இப்ப தேடுறாங்களா? இருபத்தி ஒண்ணுல இருந்து அவர் பேசுனது ஏதாவது வழக்கு போட்டு உள்ளவைன்னு கெஞ்சிரன், PLEASE DO IT. இந்த போட்டு பாரு, உன்ன மாதிரி கைது பண்ணும்போது ஐயோ அப்பா அம்மா உள்ளதல் அப்படியே போவேன், அப்படியே வருவேன். பொறுக்கிகளை, திருடர்களை, கொலைகாரர்களை, கொள்ளைக்காரர்களை தான் சிறை சிதைக்கும், போராளிகளை எப்போதும் செதுக்கும். எத்தனையோ முறை இங்கிருந்து பாராளுமன்ற உறுப்பினராக அனுப்பிவிட்டீர்கள் மதிப்பிற்குரிய எங்க ஐயாவை, டி ஆர் பாலுவை. நாங்கள் மதிக்கிறோம், அது வேற. அப்பன் மகன் வேற, அரசியல் கோட்பாடு வேற.